தங்கம் விலை தொடர்ந்து அதிகரிப்பு. இந்த ஆண்டு இறுதிக்குள் 60,000-ஐ தொடும் என கணிப்பு. தங்கம் விலை நேற்று பவுன் ஒன்றுக்கு 480 ரூபாய் அதிகரித்து 56,480 ரூபாய்க்கு விற்பனையானது. தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் நகை வாங்குவோர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சர்வதேச பொருளாதார நிலவரங்களுக்கு ஏற்ப இந்தியாவில் தங்கத்தின் விலையில் அவ்வப்போது மாற்றம் ஏற்பட்டு உயர்ந்தும் குறைந்தும் விற்பனையாகி வருகிறது. கடந்த ஜூலை மாதம் மத்திய அரசு பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை குறைத்தது. இதன் காரணமாக அன்று ஒரே நாளில் மட்டும் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 2200 ரூபாய் வரை குறைந்துள்ளது. பின்னர் மீண்டும் தங்கம் விலை குறைய தொடங்கியது. ஆனால் இந்த விலை குறைய நீடிக்கவில்லை. காரணம், அமெரிக்கா பெடரல் வங்கி வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை குறைத்து அறிவிப்பு வெளியிட்டதை அடுத்து தங்கம் விலை மீண்டும் அதிகரிக்க தொடங்கியது. இதனால் கடந்த 16ஆம் தேதி ஒரு பவுன் தங்கம் விலையானது 55,000-ஐ தாண்டி விற்பனையானது. பின்னர் தங்கம் விலை குறைந்தாலும் தொடர்ந்து படிப்படியாக மீண்டும் அதிகரிக்க தொடங்கியது.